நமது புதுயுகத்தில் அக்டோபர் 11 ஆயுத பூஜை சிறப்பு நிகழ்ச்சிகள்.
பண்டிகை நம்மளுக்கு கற்றுத்தருவது பண்பாடா இல்லது பெரும்பாடா?
நாகரிகம் அந்த காலத்தில் இருந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை. பொழுதுபோக்கு இருந்துச்சு, பண்டிகை அருமையாக கொண்டாடினாங்க. ஆனால் இன்னைக்கு இல்லையே. இன்னைக்கு இருக்கக்கூடிய பண்டிகை கொண்டாடுவதையெல்லாம் ஆடம்பரத்துக்காக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
பண்டிகை நேரில் தான் ஒரு அருமையான புடவையை உடுத்துக்கொண்டு தேவதை மாதிரி காட்சி அளிக்கிறாங்களே, இது பண்பாட்டையா படும் பாட்டையா தான் நான் கேட்கிறேன்.
இன்றைய சூழலில் வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பண்டிகைகள் ஒவ்வொருத்தருக்குமே நெருக்கடியை தான் கொடுக்கிறது.
இந்த பல்லாங்குழி என்ன தெரியுமா சொல்லும்? ஒரு குடியில காய் இருக்காது, மற்ற குடியில காய் இருக்கும். இருக்கக்கூடிய இடத்துல இருந்து இல்லாதவர்களுக்கு எடுத்து கொடுன்னு உயர்ந்த பண்பாட்டை சொல்லி கொடுத்தது பல்லாங்குழி சார்.
காலை 11 மணிக்கு மதுரை முத்து தலைமையில் நடைபெற்ற சிந்திக்க வைக்கும் நகைச்சுவை பட்டிமன்றம்.